பிரிட்டிஷ் இந்தியாவை எப்படி ஆட்சி செய்தார்கள் என்று தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பிரிட்டிஷ் கிழக்கு இந்தியா நிறுவனம் 1600ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தது. அவர்கள் முதலில் சர்க்கரை, மசாலா மற்றும் துணிகள் போன்ற பொருட்களுக்காக வர்த்தகம் செய்தனர். சுரத், சென்னை, மும்பை மற்றும் கொல்கத்தா ஆகிய இடங்களில் வர்த்தக நிலையங்களை அமைத்தனர். இந்திய அரசர்களுக்கிடையேயான பகைமைகளை பிரிட்டிஷ் பயன்படுத்தினர். பிளாசி போரில் 1757 வெற்றி பெற்று வங்காள மீது கட்டுப்பாடு பெற்றனர். பின்னர் பக்சார் போர் 1764 மூலமாக கூடுதல் அதிகாரம் பெற்றனர். பிரிட்டிஷ் பிரித்து ஆட்சி செய்யும் முறையை பயன்படுத்தினர். சாதி, சமூகம், மன்னர்கள் ஆகியோருக்கிடையே சச்சரவுகளை உருவாக்கினர். சிலரை துணை அரசர்களாக வைத்தனர். சிலருடன் போராடினர். 1800களில் பெரும்பாலான இந்திய பகுதிகள் கம்பெனியின் கட்டுப்பாட்டில் வந்தது. பிரிட்டிஷ் நிர்வாகம், நீதித்துறை மற்றும் இராணுவ அமைப்புகளை உருவாக்கினர். 1857 கலவரம் இந்தியாவின் முதல் சுதந்திரப் போராட்டம். பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் நேரடியாக இந்தியாவை ஆட்சி செய்தது. 1858 முதல் 1947 வரை இந்திய பொருளாதாரம் பிரிட்டனுக்கு பயனுள்ள வகையில் மாற்றப்பட்டது. மூலப்பொருட்கள் பிரிட்டனுக்கு அனுப்பப்பட்டன. பிரிட்டனில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் இந்தியாவில் விற்பனை செய்யப்பட்டது. இந்திய மரபு தொழில்கள் அழிக்கப்பட்டன. ஆங்கில கல்வி கொண்டு வந்தனர். இது ஒரு கல்வியறிவுடைய இந்திய வர்க்கத்தை உருவாக்கியது. பிரிட்டிஷ் சட்டங்கள், மொழி மற்றும் பண்பாட்டு முறைகள் இந்தியாவில் பரவின. இந்தியர்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராடத் தொடங்கினர். காந்தி, நேரு, சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற தலைவர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு 1947இல் இந்தியா சுதந்திரம் பெற்றது.